இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது வந்து நடைமுறையில் இருந்தாலும் சில மாற்றங்கள் வந்து பண்ணப்பட்டிருக்கு. இதை வந்து எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது இந்த ஸ்கீமில் நீங்கள் பணம் அப்படிங்கிறது வாங்குவீங்க. இந்த ஸ்கீம் பொறுத்தவரை வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு 14,000 உதவித்தொகை வழங்கும் திட்டம். இதில் புதிய நடைமுறை அப்படிங்கிறது தற்பொழுது வந்து அமலாயிருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கினதில் வேறு மாதிரி வந்து ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ரூல்ஸ் வந்து மாற்றிட்டாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. கர்ப்பிணிகளுக்கு வழங்கும் உதவித்தொகை திட்டத்தில் சில மாற்றங்கள் வந்து செய்யப்பட்டிருக்கு. இந்த திட்டம் பொறுத்தவரை வந்து தமிழக அரசு சார்பில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ் வந்து 5 தவணைகளில் நிதியுதவி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து ஊட்டச்சத்து பொருட்களும் வந்து வழங்கிட்டு வர்றாங்க. இந்த திட்டத்தின் தவணை முறையில் தற்பொழுது வந்து சில மாற்றங்கள் வந்து பண்ணி அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. அது எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு நலமுடன் குழந்தைகளை பெற தமிழக அரசு சார்பில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியின் மகப்பேறு நிதியுதவி திட்டம் அப்படிங்கிறது செயல்பாட்டில் வந்து இருக்குது. இந்த திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்கள் 12 வாரங்களுக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தங்களின் ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 12 வாரங்களுக்குள் கர்ப்பிணி பெண்கள் 12 வாரங்களுக்குள் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தங்கள் ஆதார் அட்டை மற்றும் வங்கி விவரங்களை கொடுத்து பதிவு செய்து கொள்ளலாம். பார்த்துக்கோங்க, இது முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ஒருவேளை கர்ப்பிணி பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இந்த மாதிரி அவங்க சொல்லக்கூடிய ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 14,000 ரூபாய் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஊட்டச்சத்து பொருட்களும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இந்த திட்டத்தில் மகப்பேறு பெண்கள் காலம் தொடங்கிய குழந்தை பிறந்த பின்னர் வரை தவணை முறையில் 14,000 பணம் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும். 4,000 மதிப்புள்ள ஊட்டச்சத்து பொருட்களும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி இதுவரை பார்த்தீங்கன்னா 5 தவணைகளாக வந்து வழங்கப்பட்டிருக்கு. இப்படி வழங்கப்பட்ட 5 முறையாக வழங்கப்பட்ட இந்த தவணை தொகை இனி 3 தவணைகளாக வழங்கப்படும். அது எவ்வளோ அளவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. முதலில் பதிவு செய்வதுடன் 2,000 ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்தப்படும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ண உடனே 2,000 ரூபாய் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து வந்து 4வது மாதத்தில் 2,000 இரண்டாவது தவணையாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசவம் முடிந்தவுடன் 4,000 மூன்றாவது தவணையாக கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும் காலத்தில் 4வது தவணையாக 4,000 ரூபாய் மற்றும் குழந்தைக்கு 9 மாதம் முடிந்த பின்னர் 5வது தவணையாக 2,000 என மொத்தம் 14,000 ரூபாய் வந்து உங்கள் வங்கி கணக்கில் வந்து ஏறும். இத்தகைய காலத்தில் வந்து பெண்கள் உடல் திறனை மேம்படுத்த 2,000 ரூபாய் வந்து மதிப்புள்ள சத்துமாவு, இரும்புச்சத்து மற்றும் ஊட்டச்சத்து மருந்துகள் மற்றும் உலர்பேரிச்சை நெய், கதர் துண்டு போன்றவை 2 முறை வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதையும் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து வழங்குறாங்க.
இதற்கப்புறம் பார்க்கும் பொழுது வந்து இந்த தவணை முறை திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவரை வந்து 5 தவணைகளாக வழங்கப்பட்ட நிதியுதவி இனிமேல் 3 தவணைகளாக வழங்கப்படும். இப்போ நம்ம பார்த்தது வந்து உங்களுக்கு 5 தவணைகளாக வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தற்பொழுது வந்து அதன்படி வந்து கர்ப்ப காலத்தில் 4வது மாதத்தில் 6,000, குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6,000, குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் 2,000 என உங்களுக்கு வந்து மொத்தம் 14,000 ரூபாய் வந்து கணக்கில் வர்ற மாதிரி கொடுக்குறாங்க. இது வந்து லேட்டஸ்ட்டாக மாறி இருக்கக்கூடிய ரூல்ஸ். 3 தவணைகளாக தற்பொழுது அமௌண்ட் அப்படிங்கிறது வரும். மேலும் வந்து 3வது மற்றும் 6வது மாதங்களில் இருமுறை ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் தற்பொழுது நடைமுறையில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவரை 5 தவணைகளாக வழங்கப்பட்ட இந்த உதவித்தொகை இனிமே 3 தவணைகளாக வழங்கப்படும். இதை ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பப்போ அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கர்ப்ப காலத்தின் 4வது மாதத்தில் 6,000 ரூபாய், குழந்தை பிறந்த 4வது மாதத்தில் 6,000, குழந்தை பிறந்த 9வது மாதத்தில் 2,000 என 3 தவணைகளாக கொடுக்குறாங்க. இதுதான் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய அப்டேட். இதை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. யாராவது ஒருத்தவங்க அப்ளை பண்ணுறாங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷனை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.